மட்டக்களப்பு மாவட்டத்தினே அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்திலே நடந்த சில விடயங்களை பற்றி பேசுவதற்காக இந்த ஊடக சந்திப்பு நடாத்தப்படுகின்றது. இதிலே முக்கியமாக நேற்றைய தினம் அந்த மாவட்ட குழு கூட்டத்திலே மூன்று கூட்டங்கள் நடைபெற இருந்தது. அதாவது வழமையாக நடக்கும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம், அதனைத் தொடர்ந்து வன இலாகா, மற்றது சுற்றுச்சூழல் அதிகார சபை, மற்றது ஃபாரஸ்ட், இந்த மூன்றும் இணைந்த வகையான அமைச்சருடைய கூட்டம், அதனைத் தொடர்ந்து மீன்பிடி அமைச்சர் தொடர்பான கூட்டம். மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் உண்மையிலேயே நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலதிகமாக செய்ய முடியாமல் போனது. ஏனென்றால் அந்த ஒரு நாளில் மூன்று கூட்டங்கள் நடத்துறதுன்றது அது ஒரு இலகுவான விஷயம் அல்ல. அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே தீர்க்கப்படாத பிரச்சனைகள் எதுவுமே நேற்றைய தினம் தீர்வு காண முடியாமல் போனது. ஏனென்றால் அதாவது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தினூடாக. ஆனால் உண்மையிலே இந்த ஃபாரஸ்ட் சம்பந்தமான காணிகளை விடுவிப்பதை பற்றி இந்த ஃபாரஸ்டுடன் தொடர்புபட்ட பல காணி பிரச்சனைகளுடைய மாவட்டத்தில் இருக்கின்றது. அதிலே குறிப்பாக எங்களுடைய ஃபாரஸ்ட் காணிகளை அடாத்தாக பிடித்து துப்புரவுப்படுத்தி அதுகளை வைத்து வியாபாரம் செய்யும் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சட்டமும், அதே நேரத்திலே சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த இல்லாட்டி தமிழ் பேசும் மக்களை சேர்ந்தவர்களுக்கு தமிழ் பேசும் மக்கள் அந்த ஃபாரஸ்ட் காணிகளுக்குள்ளே சென்றால் ஒரு சட்டமும் இந்த மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே நாங்கள் அதுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க சொன்னதுக்கு அமைவாகத்தான் நேற்றைய தினம் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அவர்களும் அந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருந்தார். அவர் சட்டவிரோதமாக ஃபாரஸ்ட் காணிகளை பிடித்து அபகரிப்பு செய்தவருக்கு எதிராக பிரதேச செயலாளர் சட்ட நடவடிக்கை எடுத்ததை பற்றி கடுமையாக விமர்சித்திருந்தார். ஆனால் அந்த கூட்டத்திலே உண்மையிலே இறுதியாக ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு முன்மொழிவு எட்டப்பட்டது. அதில் என்ன விஷயம் என்று சொன்னால், 2023ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்களும் கௌரவ சுமந்திரன் அவர்களும் நானும் முனைத்த ஒரு முயற்சி இந்த ஃபாரஸ்ட் காணி விடுவிப்பு சம்பந்தமாக ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்துடன் பேசி அந்த காணிகளை, அதாவது ஃபாரஸ்ட் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற காணிகளை விடுவிக்க வேண்டும். 2085ஆம் ஆண்டு கெசட் நோட்டிஃபிகேஷன்லேயே இருந்ததின்படி அந்த ஃபாரஸ்ட் காணிகளை விடுவிக்கப்பட வேண்டும் என்று, அதாவது 85ஆம் ஆண்டுக்கு முதல் ஃபாரஸ்டாக அடையாளப்படுத்தப்பட்ட காணிகள் மாத்திரம்தான் ஃபாரஸ்டாக இருக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து வந்த வர்த்தமானிகள் மூலம் அறிவிக்கப்பட்ட அந்த ஃபாரஸ்ட் காணிகள் எல்லாம் விடுவிக்கப்பட வேண்டும், மக்களுடைய காணிகள் என்ற அந்த ஒரு தீர்மானத்தை நாங்கள் முன்வைத்து அது சம்பந்தமாக மாவட்ட மட்டத்தில் பிரதேச மட்டங்களில் பிரதேச செயலாளர்கள் அந்த காலப்பகுதியிலே ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த காணிகளை அளந்து ஒரு அறிக்கை தயாரித்து சமர்ப்பித்தவர்கள். அந்த அறிக்கை செயலாளருடைய மேசையில் இருந்தது 2023ஆம் ஆண்டு. அந்த வகையிலே புதிதாக இந்த அரசாங்கம் மீண்டும் அறிக்கை தயாரிக்க தேவை. அந்த அறிக்கையை நடைமுறைப்படுத்துமாறு நான் ஒரு கோரிக்கை முன்வைத்தேன். அதை கேபினட் அமைச்சர் இணங்கியிருக்கிறார். இது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கிலே இருக்கும் ஒட்டுமொத்த ஃபாரஸ்ட் காணிகளுடைய விடுவிப்பு சம்பந்தமான ஒரு விடயம். அந்த வகையிலே அது ஒரு நல்ல ஒரு விடயமாக முன்னெடுக்கப்பட்டால் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து மீன்பிடித்துறை சம்பந்தமாகவும் பல பிரச்சனைகள் பேசப்பட்டது. அதை பற்றி கூடுதலாக நான் விரிவாக பேச விருப்பப்படவில்லை. ஆனால் இதிலே இன்னொரு விஷயம், நேற்றைய தினம் இந்த ஊடகங்களிலே அதிகமாக நேற்றைய தினம் ஊடகங்களிலே அதிகமாக இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், வாழைச்சேனை மற்றும் செங்கலடி தவிசாளர்கள் மாவட்ட கூட்டத்துக்கு டிராக்டரிலே வந்து சம்பந்தமாக சுனில் ஹந்துன்ஹெத்தி கௌரவ அமைச்சர் அவர்கள் ஒரு சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அது பொய்யான கருத்துகள் என்று சொல்லி, அதாவது அந்த தமிழரசு கட்சியினுடைய தவிசாளர்கள் டிராக்டரிலே வந்தது அனாவசியமான ஒரு விடயம், ஒரு குழப்பமும் இல்லாத விஷயத்தை ஒரு ஊடகத்துக்காக ஒரு குழப்பம் ஏற்படுத்துறதுக்கு செய்ததாக சுனில் ஹந்துன்ஹெத்தி அவர்கள் சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கு பொறுப்பான கேபினட் அமைச்சர் அவர்களும் அவருடைய ஒரு காணொலி வந்தது. ஜனாதிபதி அவர்கள் சகல வாகனங்களையும் வசதிகளையும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க சொன்னதாக ஒரு செய்தி. அப்போ அது தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் பொய் சொல்றதாக சுனில் ஹந்துன்ஹெத்தி அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த வகையிலே தான் இந்த ஆதாரங்களுடன் இந்த ஊடக சந்திப்பை நடத்துகின்றேன். இந்த கடிதத்தில் இருக்கின்றது, இது உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அலுவலகம் மட்டக்களப்பு. இந்த கடிதத்தினுடைய திகதி 26/5/2025 ஆண்டு. இதிலே இருக்கின்றது, பிரதம செயலாளர் கிழக்கு மாகாணம் அவர்களின் EP/01/C/VH.auction/district25 ஆன இலக்கத்துடைய 2025-5-19 திகதிய மேற்படி விடயம் தொடர்பாக கடிதம் சார்பாக, அதாவது இந்த பிரதம செயலாளருடைய கடிதத்துக்கு அமைவாக 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 19ஆம் தேதி பிரதம செயலாளர் அனுப்பின கடிதத்தின் அடிப்படையிலே இந்த கடிதங்கள் ஏறாவூர் பிரதேச சபை, ஏறாவூர் பற்று பிரதேச சபை, வாழைச்சேனை பிரதேச சபை, அதோடு சேர்த்து மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை, ஆரையம்பதி பிரதேச சபை, இந்த பிரதேச சபைகளுக்கு இந்த கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கு. இந்த கடிதத்திலே குறிப்பிட்ட விடயம் என்னென்று சொன்னால், இந்த பிரதேச சபைகளுக்கு சொந்தமான இது தொடர்ச்சியாக இந்த காணிய கடிதங்களுக்கு, அதனைத் தொடர்ந்து 5ஆம் மாதம் 30ஆம் தேதி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கு. வாகனத்தை எடுத்து அதுக்கான மதிப்பீடு செய்து அதை ஆக்ஷன் ஏலத்திலே விடுவதற்கான ஒரு கடிதம். அதனைத் தொடர்ந்து இந்த கடிதம் வந்து 6ஆம் மாதம் 3ஆம் தேதி அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதுவும் இந்த இது வந்து நான் நினைக்கிறேன் இந்த வாகனங்களோடு சம்பந்தப்பட்டது. அதோடு சேர்த்து இந்த 21ஆம் தேதி 5ஆம் மாதம் கோரளைப்பட்டு பிரதேச சபையிலிருந்து இந்த வாகனத்தை ஒப்படைக்கிறதாக சொல்லி அனுப்பப்பட்ட கடிதம். அப்போ இப்படியான தொடர்ச்சியாக பிரதம செயலாளர், கிழக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளர் மற்றும் அந்த அரசாங்கத்தினுடைய திணைக்களத்தினுடைய தலைவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சி வென்ற பிரதேச சபைகளிலே இருக்கும் வாகனங்களை, தவிசாளருக்குரிய வாகனத்தை மீள எடுக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை கிழக்கு மாகாணத்திலே மாத்திரம்தான் இது நடந்தது. வேறு எந்த மாகாணத்திலையும் நடக்கவில்லை. என்றால் கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக தமிழ் பிரதேசத்திலே மட்டக்களப்பிலே வந்து தேசிய மக்கள் சக்தி எந்த பிரதேச சபையிலேயும் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியாமல் போனது. அப்ப ஜனாதிபதி அவர்களும் தன்னுடைய தேர்தல் பரப்புரை கடந்து நடந்த நேரத்தை சொல்லியிருந்தார், NPP இல்லாத பிரதேச சபைகளுக்கு நாங்கள் வளங்களை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தார். உண்மையிலே இந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டது பிரதேச சபைக்கு சொந்தமான அந்த தவிசாளர்கள் பயன்படுத்த வேண்டிய அந்த வாகனங்களை எடுக்கிறது. இது சம்பந்தமாக விரிவாக நாங்கள் ஆராய வேண்டும். ஏனென்றால் இந்த வாகனங்கள் என்றது நான் நேற்று செய்தியிலே பார்த்திருந்தேன். ஒரு சிலர் சொல்லியிருந்தார்கள், தவிசாளர் தன்னுடைய மோட்டார் பைக்கிலே சென்று தன்னுடைய கடமை புரிந்து வரலாம் தான் என்று. நிச்சயமாக தவிசாளருக்கு வீட்டிலே இருந்து பிரதேச சபைக்கு போறதுக்கு வாகனம் அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஏறாவூர் பற்று என்று சொல்லப்படுற பிரதேச சபை வந்து சுமார் 650 சதுர கிலோமீட்டரை உட்படுத்திய ஒரு பிரதேச சபை. அதிலே சில நேரங்களிலே வந்து ஈரலக்குளமாக இருக்கட்டும், இல்லாட்டி எங்களுடைய பங்குடாவளியாக இருக்கட்டும், பெரிய புல்லுமலையாக இருக்கட்டும், இல்லாட்டி எல்லா கிராமங்களிலே இரவு 11 மணி அளவிலே ஒரு யானை அடித்து ஒருவருக்கு பிரச்சனையாக இருக்கின்றது, தவிசாளரை உடனடியாக வருமாறு கேட்டால் உண்மையிலே எங்களுடைய மாவட்டத்திலே வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட இருக்கிறது ஒரு வாகனம், அதுவும் கூடுதலான நேரம் பழுதடைந்த நிலையில் இருக்கின்றது. அந்த வைல்ட் லைஃப் அதிகாரிகளை மேய்த்திட்டு இரவு 11 மணிக்கு அந்த இடத்துக்கு போக வேணும் என்று சொல்லி பொதுமக்கள் ஒரு அழைப்பை தந்தால் எங்களுடைய தவிசாளர் தனியே மோட்டார் பைக்கிலே அங்கே போகிற வைட்டு வாரா செய்யலாம். ஆனால் ஏனைய அரசு ஊழியர்களையும் கொண்டு போகிறா இவ்வாறு செய்வது? அதே நேரத்திலே சில நேரங்களிலே இந்த சில ஒரு பிரச்சனை தொடர்பாக பிரதேச சபைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு பிரதேச பிரச்சனை தொடர்பாக ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், அதில் இருக்கிற டெக்னிக்கல் ஆஃபீஸராக இருக்கட்டும், கல பெண் ஊழியர்கள் இருக்கிறார்கள், இவர்களையும் அழைத்து சென்று ஒரு பிரச்சனையை பார்க்கறதுக்கு போவதா இருந்தால் தவிசாளர் அவருடைய மோட்டார் பைக்கிலே போகலாம். இந்த ஊழியர்களை நாங்கள் ஒரு அரசாங்க ஊழியருக்கு வந்து DO ஆக இருக்கட்டும், அபிவிருத்தி உத்தியோகத்தர் DO இருக்கட்டும், அவங்க வீட்டில இருந்து பிரதேச சபைக்கு போகிறதுக்கு அவங்களோட வாகனத்திலே போகலாம். பிரதேச சபைக்கு உட்பட்ட வாகனங்கள் வேலைகள் சில நேரம் 80 கிலோமீட்டர் தூரத்திலே போயிட்டு வர வேணும் என்றால் அவங்களுடைய சொந்த நிதியிலே அவங்க போயிட்டு வர வேணும் என்று சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். எங்களுடைய தவிசாளரை போயிட்டு வர சொல்லலாம். ஆனால் இப்படியான விடயங்களுக்கு போகும் பொழுது ஒரு பெண் ஊழியர்களை தவிசாளர் தன்னுடைய மோட்டார் பைக்கில் ஏற்றிட்டு போகலாமா? அப்போ இப்படியான முட்டாள்தனமான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களிலே ஒரு சிலர் பகிர்ந்திருந்தார்கள். இந்த வாகனங்கள் ஏனைய விடயம் என்றால் புதிதாக இந்த வாகனம் கேட்கவில்லை. இது குறிப்பாக இந்த வாகனங்கள் வந்து அந்த காலப்பகுதியில் UN ஒப்ஸ் நிறுவனத்தினால் SDDP என்ற நிகழ்ச்சி திட்டம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடந்த UN ஒப்ஸில் SDDP என்ற அந்த நடந்த திட்டத்திலே வந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட வாகனங்கள், அரசாங்கத்துக்கு எந்த செலவும் இல்லாமல் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட இந்த வாகனங்கள் அந்த ப்ரொஜெக்ட் முடிந்து போகும் பொழுது கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற தமிழ் பிரதேச சபைகளிலே நகர சபையிலே வாகனங்கள் இல்லாத ஒரு பற்றாக்குறையின் காரணமாக குறைந்த ஒரு கட்டணத்துக்கு அந்த வாகனங்கள் அந்த நேரத்திலே பிரதேச சபையில் இருக்கிற மக்களுடைய வரிப்பணத்திலே எடுத்த வாகன அந்த காசுகளிலே வாங்கப்பட்ட வாகனங்கள். அப்ப இந்த வாகனங்களை இன்று பறிக்கிறதுடைய நோக்கம் இல்லாட்டி பறித்ததுடைய நோக்கம் எங்களுடைய பிரதேச சபைகளினூடாக சரியான சேவைகளை எங்களுடைய மக்களுக்கு வழங்க முடியாமல் போய்விடும் என்றது தெரிஞ்சுதான் செய்யப்பட்டது. இது சம்பந்தமாக நாங்கள் 5ஆம் மாதத்திலே இருந்து தொடர்ச்சியாக நாங்கள் அதாவது பிரதேச சபை தேர்தலுக்கு முதலே நாங்கள் இந்த விஷயம் அறிந்து நாங்கள் பேசியிருந்த நாங்கள். ஆனால் 5ஆம் மாதத்திலிருந்து இந்த விஷயம் சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக சொன்னாங்க. நாங்கள் இந்த தவிசாருக்கு இதில் பறித்த வாகனத்தை நீங்கள் பறித்து போட்டு போகக்கூடிய ஒரு வாகனம் இருந்தாலும் பரவாயில்லை. நான் நேற்றைய 2 நாட்களுக்கு முன்பு ஒரு சபைக்கு போனது இருந்த வாகனத்தை பார்த்து நாங்கள் வாகனத்திலே சாரதிக்கு பக்கத்திலே இருக்கிறதுலே ஒரு பெரிய ரோட்டு ஒன்று இருக்கின்றது. அப்போ அதிலே நாங்கள் வாழைச்சேனை ஹார்பரோ இல்லாட்டி ஒரு ஹார்பருக்கு ஏன் ஆராய் போகலை, இவங்க ஒரு கூட்டாக போகலாம்டா வாகனம் இல்லை என்று சொல்கிறார்கள். அப்போ இருந்த வாகனத்தையும் பறிக்கிறார்கள். ஆனால் இதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்னென்று சொன்னால் இந்த வாகனங்கள் பயன்படுத்தலே கூடிய செலவு போகின்றது என்று. ஆனால் கிழக்கு மாகாண ஆளுநர் இன்று வரைக்கும் மிக சொகுசான V8 வாகனம் ஒன்றை பயன்படுத்துகிறார். அப்போ இவங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் பாவித்தன்றது வேறு விஷயம். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது என்ன, செலவை குறைக்க போகிறோம், நாங்கள் வாகனங்களை பயன்படுத்த மாட்டோம், சம்பளம் எடுக்க மாட்டோம் என்றெல்லாம் வந்தார்கள். ஆளுநருக்கு வழங்கியிருக்கிற வசதிகளை பார்க்கும்போது அவர் V8 வாகனத்தை பாவிக்கின்றார். இந்த பிரதேச உறுப்பினருக்கு 15,000 20,000 ரூபாய் தான் சம்பளம் வழங்கப்படுது. அப்ப உங்களுக்கு தெரியும், இன்றைய 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பளம் வழங்குறதுல அவர் சரி, அவர் ஒரு நாளும் தான் அந்த 20,000 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு பெட்ரோல் அடிச்சு போனாலும் கூட இந்த பிரதேச சபைகளில் மக்களுடைய பொறுப்பிலே மேற்கொள்வதற்கு அவங்களுக்கு அந்த வாகனம் இல்லாட்டி செய்ய முடியாத ஒரு சூழல். இப்போ அரசாங்கம் திட்டமிட்டு இந்த தமிழ் பிரதேச சபைகளிலூடாக தமிழ் மக்களுக்கான சேவைகளை வழங்கக்கூடாதுன்றதை ஒரு அடிப்படையாக வைத்துதான் இந்த வாகனங்களை பறித்தார் என்றுதான் எங்களுடைய நிலப்பாடு. அதே நேரத்திலே எங்களுடைய தவிசாளர்கள் வந்து இந்த விடயம் சம்பந்தமாக கிழக்கு மாகாண ஆளுநரை சந்தித்திருந்தார்கள். கடந்த மாதம், கடந்த வாரமும் சந்தித்தார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை வரும் பொழுது இந்த வாகனங்களை தருவோம் என்று சொன்னார். அப்போ அந்த நேரத்தில் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், எங்களுக்கு அதாவது ஒரு தவிசாளருடைய உத்தியோகபூர்வமான கடமைக்கு போகிறதுக்கு வாகனம் இல்லை. அந்த காரணத்தினால் தான் அவர்கள் அந்த டிராக்டர் உழவு இயந்திரங்களிலே வந்திருந்தார்கள். உண்மையிலே மோட்டார் பைக்லேயே வந்திருக்கலாம். ஆனால் மோட்டார் பைக்லேயே வந்து இந்த விடயத்தை சொல்லியிருந்தால் இந்த விடயம் உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த வகையிலே தான் அவங்க அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும்ன்றதின் அடிப்படையிலே அந்த உளவு இயந்திரங்களே வந்தார்கள். இதிலே முக்கியமான விஷயம், கடந்த காலத்திலே செலவுகளை குறைக்க போகிறோம் என்று வந்து நாங்கள் சம்பளம் எடுக்க வர மாட்டோம் என்று சொன்ன வந்த அமைச்சர்கள் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கான எரிபொருள் கட்டணத்தையும் எடுத்து அதே நேரத்தில் அமைச்சருக்கான எரிபொருள் கட்டணத்தையும் எடுத்திருக்கிறார்கள். ஊழல் ஒழிக்க போறோம் என்று வந்த சபாநாயகர் அவர்கள் இரண்டு கட்டணங்களையும் எடுத்து இப்போ விசாரணை போய் கொண்டிருக்கின்றது. அப்போ அதாவது சம்பளத்தை எடுத்து எடுக்க மாட்டோம்னு சொன்னால் இன்றைக்கு சம்பளத்தை எடுத்து அரசாங்கத்துக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் சாதாரண பிரதேச சபை தவிசாளர்கள் தங்களுடைய சேவையை வழங்குவதற்கு தடையாக இந்த NPP அரசாங்கம் இருக்கின்றது. நான் அறிந்த இன்றைய தினத்துடன் இந்த வாகனம் சம்பந்தமான விஷயம் ஒரு முடிவுக்கு வருவதாக அறிந்த நான். ஆனால் இது ஊடகங்களிலே போனது ஏதோ தமிழரசு கட்சியை சேர்ந்த தவிசாளர்கள் வாகனம் வேணும் என்று சண்டை பிடிச்சதாகத்தான் ஊடகத்திலே போனது. அப்படி இல்லை, தமிழரசு கட்சிக்கு தவிசாளருக்கு வாகனம் கொடுக்கவில்லை என்று சண்டை பிடிக்கிறார்கள். அதாவது பிரதேச சபைக்கு சொந்தமான UNOPS நிறுவனத்தால் இலங்கை அரசாங்கம் பிரதேச சபைகளுக்கு தமிழ் பிரதேச சபைகளுக்கு வழங்கவில்லைன்றதுக்காக வழங்கிய ஒரு வாகனத்தை அரசாங்கம் செலவுகளை குறைக்க வேணுமென்றதுக்காக மீள பறித்திருக்கிறார்கள். சேவைகள் வழங்குவதற்கு எந்த வாகனமும் இல்லை. அதாவது சேவை வழங்குறதுக்கு வாகனம் இல்லை. நான் மிக தெளிவாக சொன்னேன் நான் எப்படியான சேவைகள் என்று. அதாவது வீட்டில் இருந்து தவிசாளர் பிரதேச சபைக்கு போகிறதுக்கு வாகனம் கேட்க இல்லை, அந்த வாகனம் பிரதேச சபையிலே தான் இருக்கும், அந்த பிரதேச சபையில் இருக்கிற வேலைகளுக்கு தான் பயன்படுத்தப்படும். அப்போ இப்படியான போலியான செய்திகளை பரப்புவது உடனடியாக நிறுத்த வேண்டும். சுனில் ஹந்துன்நெத்தி அவர்கள் அப்பட்டமான பொய்களை நேற்றைய தினம் சொல்லியிருந்தார். வாகனங்களை பறிக்கவில்லை என்றது பொய், வாகனங்களை பறிக்கவில்லை என்றது முற்றுமுழுதான ஒரு பொய். அதே நேரத்திலே எங்களுடைய சபையிலேயே வந்து குப்பை ஏற்றுறதுக்குரிய டிராக்டர் இல்லை, டிராக்டர் அவசியம் மேலதிகமாக வாங்க வேண்டும் என்று எங்களுடைய சபை உறுப்பினர்கள் சொன்ன பொழுது அதுக்கு நிதி இல்லை என்று சொல்கிற அமைச்சர் குப்பாள்ற சேவையை வழங்குறதுக்கு சபை டிராக்டர் இல்லாமல் போய்விடும் என்று கவலைப்படுறார். கடந்த காலத்தில் இல்லாத போல இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பிரதேச சபையில இருந்து 20% பிரதேச சபை ஊழியருக்கு வழங்க வேண்டிய சம்பளத்தில் 20% சம்பளத்தை பிரதேச சபை வழங்க வேண்டும் என்று சட்டங்களை கொண்டு இருக்கிறார்கள். அப்ப மக்களுடைய வரி காசுல 20% கடந்த காலத்திலே 1 லட்சம் ரூபாய் இருந்திருந்தா பிரதேச சபைக்கு வருமானம், அதிலே 1 லட்சம் ரூபாயும் பிரதேசத்தில் இருக்கிற மக்களுடைய சேவைக்கு வழங்க போனால் இப்ப அரசாங்கம் தன்னுடைய கடமையிலே ஒரு 20% பிரதேச சபை தர வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கிறார். அப்ப முழுக்க முழுக்க இந்த பிரதேச சபைகள் வைத்து மக்களுக்கு நாங்கள் சேவை வழங்க முடியாத அளவுக்கு இந்த சபைகளை வைத்து மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்த வேண்டும் என்றதுக்காக அரசாங்கத்துடைய செயல்பாடை பற்றி சொல்வதற்காக தான் விசேடமாக இந்த ஊடக சந்திப்பை நடத்தினார். நன்றி.
நேற்றைய தினம் இந்தியாவில் வந்து இந்தியா கிழக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், கச்சத்தீவை வந்து மீட்கிறதுக்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி சொல்கிறார். இப்போ தேர்தல் காலங்கள் வரக்குள்ள தான் இந்த கச்சத்தீவு தொடர்பான பேச்சுக்கள் அதிக அளவில் அடிபடுது. ஆனால் ஆட்சியில் அமைச்சு 5 வருஷத்துக்கு கச்சத்தீவு சம்பந்தமாக எதுவும் கதைக்க மாட்டாங்க. இதே நேரம் வந்து இலங்கை இந்திய மீனவர்களோட பிரச்சனை அதிக அளவில் போய் கொண்டிருக்கு. அந்த பிரச்சனைக்கு ஒரு சிறந்த தீர்வும் இதுவரைக்கும் அரசாங்கத்தால் எந்த இதுவும் எடுக்கலை.
சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது. சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை நிறுத்துறதுக்கான எந்த ஒரு செயற்பாடும் செய்யாமல் இப்போ இந்த கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி தான் இப்போ இந்த தேர்தல் காலங்களில் கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதே நேரம் உங்களோட கட்சி என்ற ரீதியில் வந்து இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
உண்மையிலே இந்த மீனவருடைய சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இலங்கை அரசாங்கம் தான் பொறுப்பு கூற வேண்டும். ஏண்டா இலங்கையிலே இருக்கிற மீனவர்களுடைய பாதுகாப்பு, எங்களுடைய வளங்களை பாதுகாக்கிறதுக்கு முழுமையான பொறுப்பு இலங்கை அரசாங்கத்துக்கு தான் இருக்கின்றது. கடல் தொழில் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையிலே அவருடைய கடமையை சரியாக செய்ய தவறுகின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இது 2016ஆம் ஆண்டு, மன்னிக்கணும், 17ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளை கட்டுப்படுத்துவதற்கான நல்லாட்சி அரசாங்கம் இருந்த காலப்பகுதியில் எங்களுடைய கட்சி அந்த அரசாங்கத்திலே சில அழுத்தங்களை கொடுத்து கட்சியினூடாக சில மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருந்தாங்க. இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுடைய வாக்குகள் தேவை, தமிழ் மக்களுடைய வளங்களை பாதுகாக்கிறதை விட இந்த அரசாங்கத்துக்கு எந்த அக்கறையும் இல்லை. இதுதான் இதனுடைய யதார்த்தம்.
கச்சத்தீவு விவகாரம் தொடர்பில் வந்து தற்பொழுது பேசப்படுகிறது.
இல்லை, கச்சத்தீவு விவகாரம் வந்து இன்று நேற்று பேசப்பட்ட ஒரு விடயம் அல்ல. அது வந்து மத்திய அரசாங்கங்களுக்கு இடையிலான ஒரு விடயம். அந்த விடயம் சம்பந்தமாக மத்திய அரசாங்கங்களுக்கு இடையில பேசப்பட வேண்டிய ஒரு விடயம். அது சம்பந்தமாக நாங்கள் நிறைவேற்ற அதிகாரத்திலேயும் எங்களுக்கு பதவி இல்லை, நாங்கள் பொறுப்பில்லை, நாங்கள் அரசாங்கத்திலேயும் பங்காளிகள் இல்லை. அந்த வகையிலே அது சம்பந்தமாக அரசாங்கம் தான் தன்னுடைய நிலப்பாடை மிக தெளிவாக சொல்ல வேண்டும். ஆனால் வடமாகாணத்தில் இருக்கும் எங்களுடைய தமிழர்களுக்கு பாதிப்பான எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் அனுமதிக்கக்கூடாது.
அடுத்ததாக இப்போ மாகாண சபை தேர்தல் நடத்தணும்னு சொல்லி தொடர்ச்சியாக நீங்கள் வலியுறுத்தி வாரீங்க. இப்போ மாகாண சபை தேர்தல் ஒன்று நடந்தால் அதில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுமா, இல்லை அல்லது வந்து கூட்டாக போட்டியிடுமா? அதே போல் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிடைக்கப்பெற்ற ஆதரவு போல் அதே ஆதரவு இருக்குமா, இல்லாட்டி அதை விட அதிகளவு ஆதரவு கிடைக்குமா?
இல்லை, இலங்கை தமிழரசு கட்சி கடந்த ஜனாதிபதி தேர்தல் தொடக்கம் எல்லா தேர்தலிலையும் வெற்றி அளித்திருக்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு. ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தளவிலே இலங்கை தமிழரசு கட்சி ஆதரித்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தான் வடக்கு கிழக்கில் இருக்கும் சகல மாவட்டங்களையும் வென்றிருந்தார். அதிலேயும் குறிப்பாக தமிழ் மக்கள் தமிழ் பேசும் பிரதேசங்கள், அதிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரித்த ஒரே ஒரு தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான். ஏனைய 17, 18, 20 கட்சிகள் 50 அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து வேறு வேட்பாளரை ஆதரித்தார்கள். அந்த வேட்பாளர்கள் வந்து கிட்டவும் நெருங்க முடியாமல் போனது. ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே இலங்கை தமிழரசு கட்சி ஆதரித்த ஜனாதிபதி வேட்பாளர் தான் அதிகளவான வாக்குகள் வந்தது. அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கை பார்த்தால் வடக்கு கிழக்கிலே அதிகளவான ஆசனங்களை எடுத்த கட்சி தமிழரசு கட்சி தான். இன்றைக்கு பாராளுமன்றத்திலே மூன்றாவது இடத்திலே இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இன்று 35க்கு அதிகமான உள்ளூராட்சி மன்றங்கள் இலங்கை தமிழரசு கட்சியின் கைவசம் இருக்கின்றது. இலங்கையிலே மூன்றாவது அதிகமாக உள்ளூராட்சி மன்றங்கள் கைவசம் வைத்திருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சி தான். அதே போலதான் மாகாண சபை தேர்தல் வரும் பொழுதும் மாகாண சபை தேர்தலிலே இலங்கையிலே மூன்றாவதாக, அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாவது வருமா முதலாவது வருமான்னு தெரியாது. ஆனால் பிரதான கட்சியில் அவங்க 7 மாகாணங்களிலே போட்டி போடும்போது அவங்களுக்கு இடையிலே பிரியும். ஆனால் வடக்கும் கிழக்கு மாகாணங்களில் இலங்கை தமிழரசு கட்சி அதிகளவான ஆசனங்களை எடுத்து 2 மாகாணங்களிலும் ஆட்சி அதிகாரத்தை இலங்கை தமிழரசு கட்சியின் கைவசம் எடுக்கும் என்றால் மக்கள் தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சிக்கான ஒரு ஆணையை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துறது மாத்திரமல்ல, அழுத்தம் கொடுக்கிறது மாத்திரமல்ல, மாகாண சபை தேர்தல் நடத்தக்கூடிய வகையான சட்ட திருத்தங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அந்த சட்டத்தை மாற்றி அமைச்சால் தான் மாகாண சபை தேர்தலை நடத்தலாம். அதுக்கான தொடர்ச்சியான அழுத்தங்களை நாங்கள் வழங்கி கொண்டிருப்போம். மாகாண சபை தேர்தல் எவ்வாறு தேர்தலில் போட்டி போடுவதுன்றது எங்களுடைய மத்திய செயற்குழு அரசியல் குழுவிலே நாங்கள் பேசி போட்டு தான் அந்த தீர்மானத்தை நாங்கள் எட்டலாம்.